வாயிலாக தெரிவிப்போம். தொடர்ச்சியாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற சமூகமாக, மனு கொடுத்து கொண்டிருக்கிற சமூகமாக இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் ஒருபொழுதும் இருக்க மாட்டோம். அதை மட்டும் நாங்க வந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம், போராட்டம் நடத்துறோம், பொதுக்கூட்டம் நடத்துறோம்னா அவன் என்னமோ நடத்திட்டு போறான். அவன் ஆட்சியில இருக்கானா, அதிகாரத்துல இருக்கானா, பெரும்பான்மை வாக்கு வங்கியா இருக்கான். கடைசியா எலெக்ஷன் நேரத்துல மட்டும் அவனை கடைசியா 500,000 கொடுத்தா ஓட்டு போட்டு போறான். அந்த அரசியல்வாதிகளினுடைய சிந்தனைக்கு நாம் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நாங்கள் இழந்த உரிமையை மீட்பதற்காக, இழந்த ஓபிசி உரிமையை மீட்பதற்காக எந்த சூழ்நிலைக்கும் போவோம். இப்ப ஜனநாயக ரீதியா போராடுறோம், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவன் என்னமோ போராட்டிட்டு போறான், நான் நம்ம பாட்டுல போவோம்னு ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் நீங்கள் சென்றால் உங்கள் கவனத்தை திசை திருப்புவதற்கு எந்த சூழ்நிலையும் கையாளுவோம். அதுக்கப்புறம் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சு, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிச்சிட்டோம்னு சொன்னா அப்புறம் நாங்க ஒன்றும் பொறுப்பாக முடியாது, நாங்க ஒன்றும் பொறுப்பாக முடியாது. வட மாவட்டத்தில் 70களில், 80களில், 90களில் ஏற்பட்ட அடக்குமுறை அன்று மதிப்பிற்குரிய அண்ணன் திருமாவளவன் சொல்லிய ஒரு முழக்கம், இளைஞர்களாக இருக்கிற நாம் ஆயுதபாணிகளாக மாறுவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொன்னார். அன்பான தேவேந்திரகுல உறவுகளே, நான் சொல்கிறேன், இளைஞர்களாக இருக்கிற நாம் அரசியல்வாதிகளாக மாற வேண்டிய கால கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த சமூகத்தை எங்கு வீழ்த்துகிறார்களோ அங்குதான் எழுச்சி பெறுவார்கள். அரசு ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் நம்மை என்னென்ன வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவனதான் எழுச்சி பெற்று புரட்சி செய்யும் சமூகமாக இந்த சமூகம் மாறி இருக்கிறது வரலாற்றில் உறவுகளே. பரமக்குடியில இமானுவேல் சேகரன் ஒரு மனிதர் இருந்தாரு. இன்று உலகம் முழுக்க பேசப்படக்கூடிய ஒருவர். அவர் என்ன நினைச்சா, இந்த முதுகுளத்தூர், பரமக்குடி, ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள எங்க வந்து இந்த பள்ளப்பயலுக்கு சண்டை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் இமானுவேல்னு ஒருத்தன் வரான்டா, அவன் வந்து ஏதோ மிலிட்டரியில இருந்து வந்தானாமா, அவன் தான் குரல் கொடுக்குறான், அவனை காலி பண்ணிவிட்டோம்னா அங்க நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சான். இமானுவேல் சேகரன் வீழ்த்தினான் என்று எந்த இடத்தில் இமானுவேல் சேகரன் வீழ்த்தப்பட்டாரோ அந்த இடத்தில் உலக வரலாற்றை உற்று நோக்குகின்ற அளவில் இந்த சமூகம் எழுச்சி விட்டிருக்கிறது. அதேதான் மாவீரன் பசுபதி பாண்டியனுக்கும், அதேதான் வளரும் தமிழகம் கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருந்து இந்த மண்ணின் விடுதலைக்காக மகத்தான உயிர் நீத்த மாவீரன் ரஜினி பாண்டியனுக்கும் மாவீரன் பூவை ராஜ்குமாருக்கும் அதேதான். யார தொட்டா இந்த சமூகம் வீழ்ந்துரும் நினைச்சு தொடுறியோ அவனைதான் பல மடங்கு எழுச்சி விட்டு நிற்போம். அன்பான உறவுகளே, நம்புங்கள், விடியும் விடியும் நாளை வரும், விடியும் விடியும் நாளை வரும், பட்டியல் மாற்றம் விரைவில் வரும், தமிழனுக்கென்று ஒரு தேசம் வரும், டாக்டர் பட்டாபியாரின் படை அதை வென்று தரும். அஞ்சுதல் இல்லை, கெஞ்சுதல் இல்லை, எவருக்கும் நாங்கள் அடிமைகள் இல்லை, பஞ்சமும் பசியும் இனி எமக்கில்லை, பாரினில் எமக்கு எதனடா இல்லை. அந்த நாளை படைக்கத்தானே மீண்டும் மீண்டும் உழைக்கின்றோம். ஒவ்வொரு தேவேந்திரனும் அதற்காகத்தான் தினமும் கண்கள் விழிக்கின்றோம். ஒதுங்கி நிற்கும் தமிழர்களே, ஒதுங்கி நிற்கும் தமிழர்களே, நீங்களும் ஒன்றாய் வாருங்கள், உயர்த்தி பிடிப்போம் நெற்கதிரை. தேனியார் தேக்கம்பட்டியார் அறிமுகப்படுத்திய சிகப்பு பச்சை முழக்கம் மிகுந்த நெற்கதிரை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.